ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம tnpsc சேனலில் பொது தமிழ்லேருந்து நூறு கொஷின் முக்கியமான கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்லு வந்து பால் ஊறும். கொஷின் இரண்டு, சேர்த்து எழுதுதல். வான் கூட்டல் ஒலி வானொலி. கல் கூட்டல் தீது, அதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா கக்ரீது. கொஷின் நான்கு, களம் கூட்டல் ஏரி களமேரி. கொஷின் ஐந்து, பெயர் அறியா, அதை வந்து பிரித்து எழுதணும் அப்படின்னா பெயர் கூட்டல் அறியா. நீள் உழைப்பு, அதை பிரித்து எழுதணும் அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு. கொஷின் ஏழு, பிரித்து எழுதுக. பாடான் திணை, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை. கொஷின் எட்டு, எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. அல் என்பது இரவு, இரவுக்கு எதிர்சொல் பகல். கொஷின் ஒன்பது, எதிர்சொல் தருக. ஐயம், அதற்கு வந்து பயம், அதாவது அஞ்சுதல், அதற்கு வந்து எதிர்சொல் வந்து தெளிவு. கொஷின் பத்து, பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, மருதம் இதெல்லாம் அகத்திணை. காஞ்சி என்பது புறத்திணையை சார்ந்தது. கொஷின் பதினொன்று, தவறான இணையை கண்டறிக. சேர்ந்தன சேர்ந்தன, இந்த இணை வந்து தவறான இணை. கொஷின் பன்னிரெண்டு, பொருந்தா இணையை கண்டறிக. இந்திரன் செங்கழுநீர் இருக்கு, அந்த இணை வந்து பொருந்தாத இணை. செங்கழுநீர் என்பது நெய்தல் நிலத்துக்கு உரியது. நெய்தலுக்குண்டான இறைவன் வந்து வருணன். இந்திரன் வந்து மருதத்துக்கு வருவாரு. மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். கொஷின் பதிமூன்று, பொருந்தாத சொல்லை கண்டறிக. விளம்புதல், செப்புதல், மொழிதல், கேட்டல். இதில் கேட்டல் என்பது பொருந்தாதது. கொஷின் பதினான்கு, பொருந்தா இணை எது? கொழுந்தாடை, அதற்கு வந்து காய்ந்த கட்டைன்னு இருக்கு, அது வந்து பொருந்தாத இணை. கொஷின் பதினைந்து, பொருந்தா சொல்லை கண்டறிக. ஏரி, குளம், ஆறு போன்றவைகள் நீர்நிலை. குணம் என்பது ஒரு பண்பு. இப்போ பொருந்தாதது வந்து குணம். அடுத்ததாக கொஷின் பதினாறு, பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இதில் கடலை என்பது பொருந்தாதது. கொஷின் பதினேழு, வலுவற்ற தொடரை கண்டறி. செழியன் வந்தான். கொஷின் பதினெட்டு, மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. கொஷின் பத்தொன்பது, மரபு பிழை இல்லாத தொடர் எது? காகம் கரையும். கொஷின் இருபது, சந்திப்பிழையற்ற தொடர் எது? மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன. கொஷின் இருபத்தி ஒன்று, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆலயத்துக்கு சென்று இறைவனை வணங்கினேன். கொஷின் இருபத்தி இரண்டு, சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கூறுக. அந்த காட்சியை பார்.
கொஷின் இருபத்தி மூன்று, சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. மெட்டுக்கு பாடும் பாட்டு. பிறமொழி சொற்களை கலவாத தொடரை எடுத்து எழுதுக. மாலையில் விளையாடு. கொஷின் இருபத்தி ஐந்து, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. பயணப்படகுகள் பாரிஸ். கடற்பயணம் போயேஜ். கலப்படம் அடல்டரேஷன். பண்டம் கமோடிட்டி. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிக. வெறிக்கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள். மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர். கொஷின் இருபத்தி ஏழு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. கூரை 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 அதற்கு வந்து வீட்டின் கூரை. இரண்டாவது இருக்குது இல்லையா, அந்த கூரைக்கு வந்து புடவை, கூரை புடவை. கொஷின் இருபத்தி எட்டு, மதி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. மதி என்பதன் பொருள் வந்து அறிவு, நிலவு, ஞானம். இதில் வந்து பொருந்தாதது பகலவன். கொஷின் இருபத்தி ஒன்பது, வேழம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. வேழம் அப்படின்னா என்னதுன்னா பெண் யானை, பிடி, களிறு இதெல்லாம் யானையை குறிக்கும். சிங்கம் என்பது பொருந்தாதது. கொஷின் முப்பது, வேர் சொல்லை தேர்வு செய்க. ஓடினான், இதில் வந்து ஓடு என்பது வேர் சொல். கொஷின் முப்பத்தி ஒன்று, வேர் சொல்லை தேர்வு செய்க. சொன்னார், இதோடைய வேர் சொல் வந்து சொல். கொஷின் முப்பத்தி இரண்டு, வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கொடு, கொடுத்தல். கொஷின் முப்பத்தி மூன்று, வினை முற்றுக்குரிய வேர் சொல்லை எழுதுக. தருகின்றனர், இதில் வந்து வேர் சொல் பார்த்தீங்கன்னா தா என்பது வேர் சொல். கொஷின் முப்பத்தி நான்கு, அகர வரிசையில் எழுதுக. அன்பு, இரக்கம், ஐந்து, ஒழுக்கம், ஓசை. கொஷின் முப்பத்தி ஐந்து, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆடு, இரக்கம், ஈதல், ஊக்கம், எளிமை. கொஷின் முப்பத்தி ஆறு, அகர வரிசையில் எழுதுக. கற்றல், காணுதல், கிளி, கீறு, கொம்பு. கொஷின் முப்பத்தி ஏழு, அதே கான்செப்ட் தான். அலுவலர், மக்கள், மாந்தர், மொழி. கொஷின் முப்பத்தி எட்டு, அகர வரிசையில் எழுதுக. அன்பு, ஆடு, ஊக்கம், ஏது, ஔவை. கொஷின் முப்பத்தி ஒன்பது, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வம்பு, வாக்கு, விசை, வீழ்ச்சி. கொஷின் நாற்பது, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தாண்டுதல், துன்பம், தூண், தேன். கொஷின் நாற்பத்தி ஒன்று, சொற்களை முறைப்படுத்தி சொற்தொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். இந்த வரிகளை முறைப்படுத்தணும் அப்படின்னா சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். கொஷின் நாற்பத்தி இரண்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்தொடராக்குதல். பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர்.
கொஷின் நாற்பத்தி மூன்று, கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுவது மறைவிடை. மறை என்பது எதிர்மறையா சொல்றது. எந்த வேலையை விட்டாலும் செய்ய மாட்டேன்பா, எதுவும் வேலைக்கே ஆக மாட்டேன்பா, எதிர்மறையாக தான்ப்பா இருக்கான், அந்த மாதிரி கான்செப்ட் தான் அந்த எதிர்மறை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்பது மறைவிடை. கொஷின் நாற்பத்தி நான்கு, விடை வகையை கண்டறிக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் போவேனா என்று கூறுவது வினா எதிர் வினாத்தல் விடை. நம்ம ஒன்று சொல்றோம்னா அவன் நமக்கே ஒரு கேள்வி கேட்பான், அந்த மாதிரி கான்செப்ட் தான் வினா எதிர் வினாத்தல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் போவேனா என்று கூறுவது வினாவெதிர் வினாத்தல் விடை. கொஷின் நாற்பத்தி ஐந்து, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு வினாவை எப்படி அமைக்கலாம்னா, தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? கொஷின் நாற்பத்தி ஆறு, விடைக்கேற்ற வினா அமைக்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். இதற்கு வினாவை எப்படி அமைக்கலாம்னா, தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர்? கொஷின் நாற்பத்தி ஏழு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பணிந்து பணித்து. பணிந்து அதற்கு நமக்கு பொருள் தெரியும். பணித்து அப்படின்னதுன்னா ஆணையிடுதல். ஆப்ஷன் பி சரியான விடை. இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர், அதாவது ஆணையிட்டனர். கொஷின் நாற்பத்தி எட்டு, இரு வினைகளில் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மாறு மாற்றி. ஆப்ஷன் ஏ சரியான விடை. மாறு வேட பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். கொஷின் நாற்பத்தி ஒன்பது, உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் கூறுக. இதுக்கு வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. கொஷின் ஐம்பது, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள். அதற்கு என்ன பொருள்னா எதிர்பாராத நிகழ்வு. கொஷின் ஐம்பத்தி ஒன்று, சரியான விடையை பொறுத்துக. ஏவு ஊர்தி அதற்கு வந்து லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை அதற்கு வந்து மிசைல். பதிவிறக்கம் அதற்கு வந்து டவுன்லோட். கடல் மயில் அதற்கு வந்து நாட்டிக்கல் மைல். கொஷின் ஐம்பத்தி இரண்டு, சரியான கலை சொற்களை கண்டறிக. கன்சியூமர் அதற்கு வந்து நுகர்வோர். ஆண்டர்பிரினோர் அதற்கு வந்து தொழில் முனைவோர். கொஷின் ஐம்பத்தி மூன்று, விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது விடை உருவது கூறல் விடை. கொஷின் ஐம்பத்தி நான்கு, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ் அதற்கு வந்து இணையவெளி. கொஷின் ஐம்பத்தி ஐந்து, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சாஃப்ட்வேர் மென்பொருள். கொஷின் ஐம்பத்தி ஆறு, சரியான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. உதகை அதற்கு வந்து உதகமண்டலம். கொஷின் ஐம்பத்தி ஏழு, வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. விடை மானாம்பதி.
கொஷின் ஐம்பத்தி எட்டு, நிறுத்தற்குறிகள் எது சரியானது? ஆப்ஷன் பி சரியான விடை. படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்றவன். கொஷின் ஐம்பத்தி ஒன்பது, பின் வருவனவற்றுள் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ சரியான விடை. வீட்டுக்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்திடுவாங்க என்று வரவேற்பாள். கொஷின் அறுபது, சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி சரியான விடை, பதில் சொல். கொஷின் அறுபத்தி ஒன்று, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சரியானதை தேர்ந்தெடு. மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா? கொஷின் அறுபத்தி ரெண்டு, சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்துக. எருது அதற்கு வந்து பசு, களிறு அதற்கு வந்து பிடி, கலை அதற்கு வந்து பிணை, கடுவன் அதற்கு வந்து மந்தி. கொஷின் அறுபத்தி மூன்று, ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூமியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. கொஷின் எண்பத்தி நான்கு, பொருத்தமான காலம் கண்டறிக. விளையாடுகின்றேன் இது வந்து நிகழ்காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். இதில் வந்து தவறான இணையை தேர்ந்தெடுக்க. வருவாள் இது வந்து நிகழ்காலத்தில் கொடுத்துருக்காங்க. வருவாள் என்பது எதிர்காலம். ஆப்ஷன் சி பொருந்தாத இணை. கொஷின் அறுபத்தி ஆறு, வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. ஏ, யா, ஆ என்பது வினா எழுத்துக்கள். கொஷின் அறுபத்தி ஏழு, கீழ்காணும் விடைகளுக்கு பொருத்தமான வினா சொல் தேர்ந்தெடு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இந்த வரிகளுக்கு பொருத்தமான வினா வந்து ஏன். கொஷின் அறுபத்தி எட்டு, தவறான இணைப்பு சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தவறான இணைப்பு சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இந்த தொடருக்கு வந்து ஏனெனில் அப்படின்னு வந்திருக்கணும். அதனால இந்த இணைப்பு சொல் வந்து ஆகையால் வந்ததுனால இது வந்து தவறான இணைப்பு சொல். கொஷின் அறுபத்தி ஒன்பது, சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை. கொஷின் எழுபது, ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதியை கண்டறிக. ஆப்ஷன் டி சரியான விடை சி. இதற்கு விடை வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்ப்போம். ஆட்சியாளர் அதை பிரித்தோம் அப்படின்னா ஆட்சி கூட்டல் ஆளர். ஆட்சி என்பது தொழிற்பெயர், ஆளர் என்பது ஆக்கப்பெயர். அப்போ ஆட்சி என்பது அந்த சி என்பது தொழிற்பெயருடைய விகுதி. கொஷின் எழுபத்தி ஒன்று, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும்.
கொஷின் எழுபத்தி ரெண்டு, கடை என்பதன் சரியான இரு பொருள் காண்க. கடை அதற்கு வந்து முடிவு, அங்காடி. கொஷின் எழுபத்தி மூன்று, இரு பொருள் தருக. ஆறு, எண்களின் ஆறு, காவிரி ஆறு. கொஷின் எழுபத்தி நான்கு, குறில் நெடில் மாற்றம். சரியான பொருள் வேறுபாடு அறிந்து தெரிவு செய்க. சிலை, சீலை. சிலை அதற்கு வந்து சிற்பம், சீலை அதற்கு வந்து துணி. கொஷின் எழுபத்தி ஐந்து, பின் வருவனவற்றுள் முறையான தொடர் எது? ஆப்ஷன் சி சரியான விடை. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்றை கண்டறிக. ஆப்ஷன் சி தவறான கூற்று. கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவர். கொஷின் எழுபத்தி எட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. டெம்பெஸ்ட் பெருங்காற்று. கொஷின் எழுபத்தி ஒன்பது, சரியான இணையை தெரிவு செய்க. திக்கர் புதர். ட்ரேஜ் அப்படின்னா பள்ளத்தாக்குன்னு இருக்கு, அது வந்து மேடு. லொக்கோஸ்ட் அதற்கு வந்து சமவெளின்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து வெட்டுக்கிளி. ட்ரிப் அதற்கு வந்து மலை முகடுன்னு கொடுத்துருக்காங்க, அதற்கு வந்து பழங்குடி. கொஷின் எண்பது, மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து வி. கொஷின் எண்பத்தி ஒன்று, வள்ளுவர் பெரும்புகழை உடையவர் என்ற தொடர் எவ்வகை பொருளில் வரும்? விடை உடைமை. கொஷின் எண்பத்தி இரண்டு, வெறிக்கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ சரியான விடை. மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுந்திருந்தனர். கொஷின் எண்பத்தி மூன்று, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அரிசுவடி அது வந்து அகர வரிசை எழுத்துக்கள். அரிசுவடின்னு சொன்ன உடனே நம்ம ஓலை சுவடிக்கு போக வேண்டாம். கான்செப்ட் என்ன அப்படின்னா, அரிசுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள். நம்ம வீட்டில் இருக்கிற சிறிய குழந்தைகளுக்கு நம்ம படிக்கிறதுக்காக வாங்கி தருவோம் இல்லையா, அதுதான் அரிசுவடி. கொஷின் எண்பத்தி நான்கு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆமா என்னும் கலை சொல்லின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. தமிழ் அகராதியில ஆமா என்பதன் பொருள் வந்து காட்டுப்பசு. கொஷின் எண்பத்தி ஐந்து, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வானரம்னா யானை. கொஷின் எண்பத்தி ஆறு, ஆழி அப்படின்னா கடல். சொற்களின் கூட்டு பெயர்கள். ஆடு அதற்கு கூட்டு பெயர் வந்து ஆட்டு மந்தை. கொஷின் எண்பத்தி எட்டு, வன்தொடர் குற்றியலுகரம் எது? வன்தொடர்னா என்னது? கசட தபர, இதெல்லாம் வன்தொடர். குற்றியலுகரம்னா குசுடு துபுரு. நாக்கு, கா என்பது வன்தொடர், கு என்பது குற்றியலுகரம். அதே கான்செப்ட் தான் வகுப்பு. கொஷின் எண்பத்தி ஒன்பது, யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் யாவை? ஆப்ஷன் சி சரியான விடை. குறில், நெடில், ஒற்று. கொஷின் தொண்ணூறு, பிழை திருத்துக, சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் உயிர், இது வந்து எண்ணடையில வந்து ஓர் உயிர்.
கொஷின் தொண்ணூற்றி ஒன்று, பிழை திருத்துக, சரியான எண்ணடை தெரிவு செய்க. இரண்டு கூட்டல் எழுத்து ஈரெழுத்து. கொஷின் தொண்ணூற்றி இரண்டு, சொல் பொருள் பொருத்துக. அணங்கு தெய்வம், மாகால் பெருங்காற்று, மண்ணீர் கடல், கயம் நீர்நிலை. கொஷின் தொண்ணூற்றி மூன்று, சொல் பொருள் பொருத்துக. கொடியனார் மகளிர். இசை என்பதற்கு புகழ் என்பது பொருள். மருப்பு கொம்பு, மால்வரை பெரிய மலை. கொஷின் தொண்ணூற்றி நான்கு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். கொஷின் தொண்ணூற்றி ஐந்து, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. மழை என்றதும் குழந்தைகள் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ் மனதில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்ததன் மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பலை கட்டினர் என்பதற்கு, கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம். கொஷின் தொண்ணூற்றி ஆறு, மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது எது? விடை காகித கப்பல். கொஷின் தொண்ணூற்றி ஏழு, பழங்காலம் முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? விடை கப்பல் கட்டும் கலை. கொஷின் தொண்ணூற்றி எட்டு, தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாட்டிற்கு சென்றனர் என்பதற்கு சான்று இலக்கியங்கள். கொஷின் தொண்ணூற்றி ஒன்பது, நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். கொஷின் நூறு, தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடுகிறது? விடை முன்னீர் வழக்கம். நம்ம tnpsc சேனலில் தினமும் govt exam சம்மந்தமான வீடியோக்களை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம tnpsc சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க. Thank you so much for வாட்சிங்.